இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மக்களின் செயலை பாராட்டிய எதிர்க்கட்சித் தலைவர். சிவப்பு நிற தலைப்படிகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள். பல மில்லியன் பெறுமதியான போதைப் பொருளுடன் கட்டுநாயக்காவில் சிக்கிய இந்திய பிரஜை. காவல்துறையை கூப்பிட்டு சபையை நடத்துவேன் மிரட்டும் யாழ் மாநகர முதல்வர். பரிதாபமாக உயிரிழந்த நபர். பொதுமக்களுக்கு காவல்துறை விடுத்துள்ள எச்சரிக்கை. அரசியல்வாதிகளிடமிருந்து ஐம்பத்தொரு உத்தியோகபூர்வ இல்லங்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை. மன்னாரில் ஐஸ் போதைப்பொருள் குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை. எல்ல விபத்து மீட்பு பணி செய்த ராணுவ வீரருக்கு நேர்ந்த கெதி. கனடாவில் எண்பது சதவீத இந்திய மாணவர்களுக்கு விசா மறுப்பு. பாலஸ்தீனுக்கு ஒன்றிணைவோம் மூதூரில் அமைதி பேரணி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எல்ல வெள்ளவாய பள்ளத்தாக்கில் நடந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இரங்கல் தெரிவித்த அவர், இந்த பயங்கரமான வாகன விபத்தில் தான் மிகவும் வருத்தமடைவதாக கூறியிருக்கின்றார். அந்த அறிக்கையில் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் ஏற்படுவதை குறைக்க தேவையான அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளையும் கொள்கை முடிவுகளையும் எடுக்க நாடாளுமன்றத்தில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் உறுதி பூண்டுள்ளதாக கூறியுள்ளார். அத்துடன் தங்கல நகர சபையின் செயலாளர் உட்பட எல்லா பகுதியில் நேற்று இரவு நடந்த துயரமான பேருந்து விபத்தில் உயிரிழந்த அனைவரின் நித்திய சாந்திக்காகவும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடையவும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தை தொடர்ந்து பயணிகளின் உயிரை காப்பாற்ற விரைவாக செயல்பட்ட போலீசார், மீட்புக் குழுக்கள், மருத்துவ ஊழியர்கள் மற்றும் எல்லா மக்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினருக்கு எங்கள் மரியாதையையும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த துயர்ச்சம்பவம் மீண்டும் ஒருமுறை நமது தேசமாக நமது உன்னதமான குணத்தை எடுத்துக் காட்டுகின்றது. அதிக இருள் சூழ்ந்த பகுதியில் மீட்புக் குழுவினர் இறங்கி போராடிய சந்தர்ப்பத்தில் அந்த பகுதி மக்கள் காப்பாற்ற முன்வந்து நமது நாட்டு மக்களின் பேரிடர் காலங்களில் ஒருவருக்கொருவர் உதவும் மனப்பான்மையை எடுத்துக் காட்டுகின்றது. இந்த இழப்பின் துயரத்தை இறந்தவர்களின் குடும்பத்தினர், காயமடைந்தவர்கள், அவரது உறவினர்கள் மற்றும் தங்கல நகராட்சி மன்ற ஊழியர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அனைத்து இலங்கையர்களுக்கும் ஒன்றுபடுவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். சமீப காலங்களில் இதுபோன்ற பல துயரமான வாகன விபத்துக்களை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட எரிசக்தி அமைச்சர் தலைமையிலான காற்றாலை அமைக்கப்படும் பகுதிகளைச் சேர்ந்த மக்களின் கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கான குழு மன்னார் மாவட்டத்துக்கு வருகை தந்துள்ள நிலையில் மன்னார் மாவட்ட மக்கள் முப்பத்தைந்தாவது நாளாக தொடர் போராட்டத்தில் மன்னார் மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மன்னார் பிரதான சுற்றுவட்ட பாதையில் ஒன்று திரண்டு நூற்றுக்கணக்கான மக்கள் காற்றாலை, கனியமணல் போன்ற அழிவு திட்டங்கள் மன்னார் மாவட்டத்துக்கு இனியும் வேண்டாம் என்று ஒருமித்த குரலோடு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் ஜோசபாஸ் கிராமத்தைச் சேர்ந்த மக்களும் கலந்து கொண்டு எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் சிவப்பு நிற தலைப்பட்டிகளை அணிந்து பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் மக்களுக்கு விருப்பத்துக்கு மாறாக திணிக்கப்படும் குறித்த செயற்பாடுகளுக்கு எதிராக தமது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். அதே நேரம் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட மக்களின் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக வவுனியா வேப்பங்குள மக்களும் அவர்களுடன் வேப்பங்குள பங்கு தந்தை அருட்சகோதரிகளும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பத்து கிலோவுக்கு அதிகமான குஷ் போதைப் பொருளை நாட்டிற்குள் கொண்டு வர முயன்ற இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தாய்லாந்து பாங்காக்கிலிருந்து வந்த குறித்த சந்தேக நபர் இன்று காலை ஏழு மணியளவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிதாக நிறுவப்பட்ட ஸ்கேன் இயந்திரத்தின் செயற்பாடு மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க வருகை முன்னிலையத்தில் கிரீன் சேனலில் புதிதாக நிறுவப்பட்ட ஸ்கேன் இயந்திரத்தை பயன்படுத்தி சுங்க அதிகாரிகள் மேற்கொள்ளப்பட்ட முதல் கைது என்று இது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் பெறுமதி நூற்றி ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்பு உள்ளதாக கருதப்படுகின்றது. குஷ் போதைப் பொருள் மற்றும் கைது செய்யப்பட்ட நபர் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் உள்ள காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காவல்துறையினரை கூப்பிட்டு காவல்துறை பாதுகாப்புடன் சபையை நடத்துவோம் என யாழ் மாநகர சபை முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் சட்டவிரோதமாக பிரதான வீதிக்கு குறுக்கே அமைக்கப்பட்ட விளம்பர பதாகை தொடர்பில் நேற்று நடைபெற்ற யாழ் மாநகர சபை அமர்வில் கடும் அமளிதுமளி ஏற்பட்டுள்ளது. இதன்போது எந்தவித முறையான அனுமதியும் இல்லாது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விளம்பர பதாகை தொடர்பில் மாநகர சபை உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அத்துடன் மாநகர முதல்வர் மற்றும் மாநகர ஆணையாளருக்கே தெரியாமல் மாநகர சபை உத்தியோகஸ்தர்கள் குறித்த சட்டவிரோத செயலுக்கு உடந்தையாக இருந்ததாகவும் மாநகர சபை உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன்போது ஒவ்வொரு மாநகர சபை உறுப்பினர்களும் கருத்து தெரிவித்த போது மாநகர சபை அமர்வில் அமைதியின்மை ஏற்பட்டது. இந்த நிலையில் கோபமடைந்த மாநகர முதல்வர் இவ்வாறு கூட்டத்தை நடத்த விடாமல் தொடர்ந்து செயற்பட்டால் காவல்துறையினரை கூப்பிட்டு காவல்துறையினரின் பாதுகாப்புடன் கூட்டத்தை நடத்துவேன் என தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கிணறுகள் போன்ற பழுதடைந்த மூடப்பட்ட இடங்களில் குறிப்பாக நீண்ட காலமாக சூரிய ஒளிப்படாத தேங்கி நிற்கும் சேறு நீரை கொண்ட இடங்களில் மீதேன் போன்ற நச்சுவாயுக்கள் குறித்த பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று இலங்கை காவல்துறை எச்சரித்துள்ளது.
அதிகாரிகளின் சரியான ஆய்வு அல்லது பாதுகாப்பு நெறிமுறைகளை பயன்படுத்தாமல் அத்தகைய பகுதிகளுக்கு நுழைவது ஆபத்தானது என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பலாங்கொடை முல்கமவில் வசிக்கும் முப்பத்தி ஒன்பது வயதான ஒருவர் மயக்கமடைந்து நீண்ட காலமாக மூடி வைக்கப்பட்டிருந்த கிணற்றில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்ததை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கல்தோட்டை காவல் பிரிவில் கல்தம் யாயா பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு நேற்று இரண்டு நபர்களுடன் அந்த நபர் வந்து வீட்டிற்கு அருகில் நீண்ட காலமாக மூடி வைக்கப்பட்டிருந்த கிணற்றை மீண்டும் பயன்படுத்தக்கூடியதாக மாற்றும் நோக்கத்துடன் சுத்தம் செய்ய தொடங்கியுள்ளார். தண்ணீரை அகற்றிய பிறகு அவர் கீழே உள்ள சேற்றை அகற்ற கிணற்றுக்குள் நுழைந்தபோது சுயநினைவை இழந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஐம்பத்தி உத்தியோகபூர்வ இல்லங்களை பறிமுதல் செய்து அவற்றை பொருளாதார செயற்பாடுகளுக்கு பயன்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கருவா தோட்டங்கள் புதிய போலீஸ் நிலைய கட்டட திறப்பு விழாவில் கலந்து கொண்டதன் போது ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஐம்பத்தி ஒரு உத்தியோகபூர்வ இல்லங்களை பறிமுதல் செய்து அவற்றை பொருளாதார செயற்படுத்துவதற்கு பயன்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். அவற்றை பொருளாதார தேவைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அரசு நிறுவனங்களை நடாத்தி செல்வதற்கு பொருத்தமான இடங்கள் தேவைப்படுகின்றன என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். மன்னார் ஐஸ் போதைப் பொருள் குற்றவாளியொருவர் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேசத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் பதினோரு கிராம் தூய நிறையுடைய ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவருக்கே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி திரு மிகால் தலைமையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் எடுக்கப்பட்ட போது குறித்த பாரதூரமான தன்மையை கருத்தில் கொண்டு சந்தேக நபருக்கு எதிராக குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எதிரி தரப்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி you R D சில்வாவுடன் சட்டத்தரணி ஹினைஸ் பாரூக் ஆஜராகியிருந்தார். வழக்கு தொடர்ந்தவர் தரப்பில் சட்டமா அதிபர் சார்பில் அரசு சட்டவாதி ஆறுமுகம் தனுஷன் ஆஜராகியிருந்தார். வழக்கு தொடரும் தரப்பில் வழக்கு நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. எல்ல வெல்லாவய பள்ளத்தாக்கில் விபத்துக்குள்ளான பேருந்தில் இருந்தவர்களை மீட்க சென்ற ராணுவ அதிகாரி காயமடைந்துள்ளார். இலங்கை ராணுவத்தின் இரண்டாவது சிறப்பு படையைச் சேர்ந்த அதிகாரி இவ்வாறு காயமடைந்துள்ளார். எல்ல பகுதியைச் சேர்ந்த அவர் விடுமுறை காரணமாக வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த நிலையில் விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். ஆயிரம் அடிக்கு அதிகமான பாறையில் கவிழ்ந்திருந்த பேருந்தில் இருந்தவர்களை மீட்பதற்காக பிரதேச மக்களுடன் சேர்ந்து குறித்த ராணுவ அதிகாரியும் கீழே சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்து சரிந்து விழுந்த கல்லொன்று அவரது முகத்தில் விழுந்துள்ளது. இந்நிலையில் காயமடைந்த அவர் பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கனடாவில் இந்திய மாணவர்களுக்கு விசா மறுப்பு அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் கனடா சர்வதேச மாணவர்களுக்கு விதிகளை கடுமையாக்கியதன் விளைவாக இந்திய மாணவர்களின் எண்பது சதவீத விசாக்கள் விண்ணப்பங்களை நிராகரித்துள்ளது.
கனடாவின் குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பின் ஐ ஆர் சி சி வெளியிட்ட தரவுகளின்படி மொத்தமாக அறுபத்தி இரண்டு சதவீத வெளிநாட்டு மாணவர்களின் விசா மறுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் மறுப்பு முந்தைய ஆண்டுகளில் சராசரி நாற்பது சதவீதத்தை விட அதிகமாகும். இந்த மாற்றத்தை கனடா தனது கல்வி மறுப்பு குடிவரவு கொள்கைகளை மீளாய்வு செய்யும் முக்கிய அடையாளமாக பார்க்கின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட சர்வதேச மாணவர்கள் கனடாவிற்கு வந்துள்ளனர். அவர்களில் நாற்பத்தொரு சதவீதம் இந்தியாவைச் சேர்ந்த மாணவர்கள். குறைந்தபட்சம் இருபதாயிரத்து அறுநூற்றி முப்பத்து ஐந்து கனடிய டாலர் நிதி ஆதாரத்தை நிரூபிக்க வேண்டும். மேலும் தெளிவான படிப்பு திட்டம் மற்றும் பிழையில்லாத ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் மாணவர்களுக்கு, கல்வி நிறுவனங்களுக்கு பல சிரமங்களை ஏற்படுத்துகின்றது. மேலும் இந்த புதிய விதிகள் எதிர்காலத்தில் இன்னும் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. பாலஸ்தீனுக்கு ஒன்றிணைவோம் எனும் துணைப்பொருளில் மூதூரில் ஜியாம் தொழுகையின் பின்னர் அமைதி பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டது. மூதூர் சிவில் அமைப்புகள் ஒன்றிணையம் பேரணி ஏற்பாடு செய்திருந்தது. மூதூர் அக்கரைச்சேனை ஜியாம் பள்ளிவாசலில் ஆரம்பமான இப்பேரணி பிரதான வீதியூடாக சென்று மூதூர் பிரதேச செயலகம் ஒன்றை சேர்ந்தடைந்தது. அமைதி பேரணியில் ஈடுபட்டோர் ஸ்லோகங்களை ஏந்தி கோஷங்களை எழுப்பியிருந்தனர். பாலஸ்தீனுக்கு ஒன்றிணைவோம் எனும் துணைப்பொருளின் கீழே இடம்பெற்ற பேரணியில் அதிகமான மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மக்களின் செயலை பாராட்டிய எதிர்க்கட்சித் தலைவர். சிவப்பு நிற தலைப்படிகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள். பல மில்லியன் பெறுமதியான போதைப் பொருளுடன் கட்டுநாயக்காவில் சிக்கிய இந்திய பிரஜை. காவல்துறையை கூப்பிட்டு சபையை நடத்துவேன் மிரட்டும் யாழ் மாநகர முதல்வர். பரிதாபமாக உயிரிழந்த நபர். பொதுமக்களுக்கு காவல்துறை விடுத்துள்ள எச்சரிக்கை. அரசியல்வாதிகளிடமிருந்து ஐம்பத்தொரு உத்தியோகபூர்வ இல்லங்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை. மன்னாரில் ஐஸ் போதைப்பொருள் குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை. எல்ல விபத்து மீட்பு பணி செய்த ராணுவ வீரருக்கு நேர்ந்த கெதி. கனடாவில் எண்பது சதவீத இந்திய மாணவர்களுக்கு விசா மறுப்பு. பாலஸ்தீனுக்கு ஒன்றிணைவோம் மூதூரில் அமைதி பேரணி.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.